Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா அதிசார குரு பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். அது என்னங்க அது அதிசார குரு பயிற்சி பலன்கள் அப்படின்னா, குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப மிதுனத்துல இருக்காரு. மிதுனத்துல இருக்க குரு பகவான் ஏறக்குறைய நாப்பத்தஞ்சு நாள் கடகத்துக்கு வராரு. கடகத்துக்கு வந்து நாப்பத்தஞ்சு நாள் அங்க இருந்துட்டு திரும்பி மிதுனத்துக்கே போவார். இததான் வந்து பாத்தீங்கன்னா அதிசார குரு பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அடுத்த வருஷம் குரு பகவான் எந்த பாவத்துல வந்து உட்கார்றாரோ அந்த பாவத்துல இந்த நாப்பத்தஞ்சு நாள் உட்கார்ந்து அடுத்த வருஷம் நான் இந்த மாதிரி பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்க போறேன், அப்ப அந்த பலன்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க வாழ்க்கையில ஏதாவது பிளான் பண்ணணும்னா பிளான் பண்ணிக்கோங்க அப்படின்றதுக்காக முன்னோட்டமான ஒரு பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். அடுத்த வருஷம் செய்ய போறத முன்னோட்டமா செய்யறாரு. அதாவது ஒரு மெயின் பிக்சர் இருக்கு அப்படின்னா அதுக்கு டீசர் போடுவாங்க பாத்தீங்களா, ப்ரோமோ மாதிரி இந்த பயிற்சி ஒரு ட்ரையல். அடுத்த வருஷம் நான் இந்த பலன்களை கொடுக்க போறேன் அப்படின்றத இந்த வருஷம் ஒரு ட்ரையல் காமிச்சிட்டு போறாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிசார குரு பயிற்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியில இருந்து டிசம்பர் மாதம் மூணு வரைக்கும் கடகத்துல உச்சம் பெற்று அமர்றாரு. அவரோட உச்ச பார்வைகள் நிறைய நல்லது அப்படின்றது செய்ய போகுது. அதுலயும் அக்டோபர் பதினெட்டு டு நவம்பர் பதினொன்னு உச்சமா இருக்காரு. அதே மாதிரி நவம்பர் பதினொன்னு டு டிசம்பர் மூணு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வக்ரகதி அடைகிறாரு. பட் பியாண்ட் that பலன்கள் எல்லாம் அதே தான், பெருசா கவலை பண்ணுன்றதுல கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கு, அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். அப்ப இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போது, நேரம் வேஸ்ட் பண்ணாம சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னா, குரு பகவான் கடகத்துல உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு. கடகம் உங்களுக்கு ஏழாம் பாவம், கலத்திரஸ்தானம். அங்க குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா கலஸ்திர குருவா இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். கலஸ்திர குருவா இருக்கவர் என்ன பண்ண போறாரு? மகர ராசி அன்பர்கள் ரொம்ப இளம் வயசு மகர ராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு லைஃப்ல லவ் வரும். எங்களுக்கு திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்குங்க, நல்ல வரன் அமைய வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி நாங்க வந்து பாத்தீங்கன்னா திருமணமாகி டிவோர்ஸ் நோக்கி எங்களோட உறவு முறை போயிட்டு இருக்குங்க. நாலு மத்தியஸ்தர்கள் வருவாங்க, பஞ்சாயத்து பண்ணி உங்க ரெண்டு பேரையும் இணைக்க வைக்க ட்ரை பண்ணுவாங்க. இது ஒரு பிளஸ். ஆல்ரெடி நாங்க பிரிஞ்சுட்டோங்க, ரெண்டாவது திருமணம் மறுமணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருக்கோம், நல்ல வரன் அமையும். ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, ரிலேஷன்ஷிப்ல பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு, அது சார்ட் அவுட் ஆகும். ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப் பிரிஞ்சே போயிடுச்சுங்க, திருப்பி ஒரு நல்ல பிள்ளை உங்க லைஃப்ல வரும். இப்படி பல நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நாங்க ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறோங்க. அந்த கன்சர்ன்ல எங்களோட பார்ட்னர் மூணு பார்ட்னர் இருக்காங்க. மூணு பேரும் வந்து பாத்தீங்கன்னா என்னோட சேர்த்து நாலு, என்னை தவிர மீதி மூணும் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணு ஒன்பது கிரகத்துக்கு சமம். ஒண்ணும் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கும் சரிப்பட்டு வராது. அத்துணை பேரும் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க சொல்லக்கூடியதை கேட்டு ஒரு ஒத்துமையா செய்யக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்ல, இது அத்துணை மாற்றங்களையும் குரு பகவானே ஏற்படுத்தி கொடுப்பார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு lord of three and twelve, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் கலத்திரஸ்தானத்துல கலஸ்திர குருவா வந்திருக்கிறதுனால என்னென்ன மாதிரி பலன்களை கொடுப்பாங்க அப்படின்றத நான் சொல்லிட்டேன். அதுக்கு மேல குருனோட பார்வை ஒண்ணு மூணு பதினொன்னு சுயஸ்தானத்தை பாக்குறாரு.
மகரம், நீங்க எனக்குள்ள இந்த குணாதிசயங்கள் இருக்கு, எனக்குள்ள எனக்குள்ள இருக்க இந்த குணாதிசயம் எனக்கு பிடிக்கல, இந்த குணாதிசயத்தினாலதான் நான் வந்து கஷ்டப்படுறேன்னு நான் நினைக்கிறேன், அதை மாத்திக்கணும்னு நான் விருப்பப்படுறேன், மாத்திக்கக்கூடிய காலகட்டம். எனக்கு சுவாமி நிறைய கும்பிடணும்னு தோணுது, கோயிலுக்கு நிறைய போகணும்னு தோணுது, கோயில்ல போனா ஒரு அளவில்லாத நிம்மதி கிடைக்கிற மாதிரி தோணுது, நான் ஜீவ சமாதிக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், நான் பௌர்ணமி தோறும் கிரிவலம் போகணும்னு ஆசைப்படுறேன், நான் காசி கயா போகணும்னு ஆசைப்படுறேன், புண்ணிய நதிகள்ல நீராடணும்னு ஆசைப்படுறேன். இதெல்லாம் ஆசைப்படுறீங்களா? தாராளமா செய்யலாம். இது அத்துணையும் ஆசைப்படுறீங்க அப்படின்னா நிறைவேறத்துக்கான காலகட்டமும் இது அத்துணையும் ஆசைப்படக்கூடிய காலகட்டமும் இது அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய பிளஸ். அதே மாதிரி பாருங்க, குருனோட உச்ச பார்வை மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தை விழுது. என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகுது. என் தம்பி தங்கச்சி ஃபுல் ஃபிளெட் சப்போர்ட்டா இருக்காங்க. முதல்ல என்னுடைய ஆஹ் லைஃப் பார்ட்னர் சப்போர்ட்டா இருக்காங்க, என்னோட பிசினஸ் பார்ட்னர் சப்போர்ட்டா இருக்காங்க, என்னோட தம்பி தங்கச்சியும் ஃபுல்லா சப்போர்ட்டா இருக்காங்க அப்படின்ற மாதிரி அமையும். ஓகேங்களா? இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கப்புறம் குருனோட உச்ச பார்வை பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துல விழுது. நான் செய்யக்கூடிய தொழில்ல நான் ரொம்ப சின்சியரா, டெடிகேட்டடா, இறை ஆற்றலோட, இறை சிந்தனையோட நியாயமா செய்யறேன். அதனால எனக்கு நல்ல லாபம் அப்படின்றது வருது. புரியுதுங்களா? பொதுவாவே மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க ஆனஸ்டா இருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில உயர்வாங்க. அவங்க நேர்மை வழியே தவறுறாங்க, நேர் வழியை தவறி கொஞ்சம் குறுக்கு வழியில சம்பாதிக்கணும்னு விருப்பப்பட்ட மேக்சிமம் அப்படி நினைக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சில சுய ஜாதகத்துல அந்த மாதிரி கிரகங்கள் இருக்கு அப்படி நினைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் நோக்கி தான் அவங்களோட லைஃப் போகும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். இந்த காலகட்டம் அவங்களுக்கு வந்து பாருங்க ரொம்ப பாசிட்டிவ் நோக்கி போகும். ஏன் அப்படின்னா அவங்க எப்பயுமே பாசிட்டிவ் நோக்கி தான் அவங்களோட பயணம். நேர் வழிதான் என் வழி, என் வழி நேர் வழிதான் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் மகரம். சோ அவங்க செய்யக்கூடிய தொழில அதுக்கும் மேல உழைக்கிறதுக்கு கஷ்டமே படாத ஒரு ராசி எது அப்படின்னா மகர ராசி. ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கடின உழைப்பாளிகள் அப்படின்னு நம்ம மகரத்தை சொல்லலாம். ஃபர்ஸ்ட், ரெண்டாவது தான் கும்பத்தை சொல்ல முடியும். அப்ப அந்த கடினமான உழைக்கும் ஒரு திறன்னால அவங்க வாழ்க்கையில நிறைய சாதிக்கலாம். செய்யக்கூடிய தொழில ஒரு அபரிமிதமான லாபம் அப்படின்றத அவங்க சம்பாதிக்கலாம். அதுக்கும் மேல அவங்களோட மூத்த சகோதர சகோதரிகளோட ஒரு ஃபுல்ஃபில் சப்போர்ட்டும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல இந்த உங்களுக்கு வந்து பாருங்க, சனி வந்து சகாய சனியா தான் இருக்காரு. அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அவரு அவர் மேல வந்து பாத்தீங்கன்னா குருனோட உச்ச பார்வை ஒன்பதாம் பார்வை பதியுது. அப்ப சனியும் நல்லிஃபை ஆகுறாரு. அப்ப இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். மகரம் ஒத்த வார்த்தையில சொல்லுங்க, எங்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி எப்படிங்க இருக்கு அப்படின்னா ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கு. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, குரு அதிசார பயிற்சி பலன்கள், இது கோச்சார பலன்கள், இது பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, நான் வந்து பாருங்க தொழிலை மாத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன், புதுசா ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், வெளிநாட்டுக்கு டிரான்ஸ்பர் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வெளிநாட்டுல அதாவது நான் வந்து ஃபாரின்ல தான் ஆல்ரெடி வேலை செஞ்சிருந்தேன், இப்ப கல்ஃப் கண்ட்ரீஸ்ல செஞ்சேன். நான் வந்து பாத்தீங்கன்னா வேற கண்ட்ரி, இப்ப யூஎஸ்க்கு வந்து டிரான்ஸ்பர் ஆகலாம்னு நினைக்கிறேன். யூஎஸ்ல வேலை செஞ்சுட்டு இருக்கேன், கல்ஃபுக்கு மாத்தலாம்னு நினைக்கிறேன். அப்ளை பண்ணியிருக்கேன், வேலையும் கிடைக்கிற மாதிரி இருக்கு. பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் அப்ளை கிடைச்சிருக்கு, போலாமா?
ரெண்டாவது திருமணத்துக்கு நான் வந்து வரன் தேடிட்டு இருக்கேன், ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கலாமா, நல்லபடியா அமையுமா? ஃபர்ஸ்ட் திருமணம் வந்து டிவோர்ஸ் நோக்கி போகுது, டிவோர்ஸ் கிடைச்சிடுமா, அவங்களால பிரச்சனை வருமா? இந்த மாதிரி பல குவரிஸ் உங்களுக்கு இருக்கும் இருக்கும் இல்லைங்களா? அந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வு என் ஜாதகம் தான் இல்லையா? அப்ப அந்த ஜாதகத்தை நாங்க அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.